ஒருநாள் பயணமாக இன்று கர்நாடக மாநிலம் செல்லும் பிரதமர் narendramodi பெங்களூருவில் நடைபெறும் விழாவில் 7160 கோடி ரூபாய் மதிப்பிலான மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். காலை 11 மணி அளவில் நடைபெறும் விழாவில் மஞ்சள் பாதை மெட்ரோ ரயில் சேவையை பிரதமர் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து பிற்பகல் 1 மணிக்கு நடைபெறும் விழாவில் பங்கேற்கும் பிரதமர் narendramodi மெட்ரோ ரயில் சேவையின் மூன்றாவது திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். இந்த திட்டம் 15,610 கோடி ரூபாய் மதிப்பில் நிறைவேற்றப்பட உள்ளது. பிரதமர் narendramodiயின் தலைமையின் கீழ் புதிய தலைமுறை ரயில்கள் அதிக அளவில் இயக்கப்படுவதாக ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். செய்தி ஏஜென்சிக்கு அளித்த பேட்டியில் பிரதமரின் வருகையையொட்டி KSR ரயில் நிலையத்தில் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். பெலகாவியிலிருந்து பெங்களூருவிற்கு வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை இன்று நனவாக இருப்பதாக கூறிய அவர், இது வடக்கு கர்நாடகாவிற்கு மிகச்சிறந்த ரயில் போக்குவரத்து இணைப்பை வழங்கும் என்று கூறினார். அமிர்தசரஸ் கத்ரா வைஷ்ணவ் தேவி, நாக்பூர் புனே மார்க்கங்களிலும் 2 வந்தே பாரத் ரயில்கள் இன்று இயக்கி வைக்கப்படுவதாக அமைச்சர் தெரிவித்தார். வீடுதோறும் மூவர்ண கொடி இயக்கத்திற்கு சிறப்பான வரவேற்பு கிடைத்துள்ளதாக பிரதமர் narendramodi மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். சமூக ஊடக வலைதளத்தில் கலாச்சார அமைச்சகத்தின் பதிவுகளுக்கு பதிலளித்து பதிவிட்டுள்ள பிரதமர், இது இந்திய மக்களை ஒன்றிணைக்கும் தேசபக்தி உணர்வையும் மூவர்ண கொடியின் மீதான அவர்களின் அசைக்க முடியாத பெருமிதத்தையும் பிரதிபலிப்பதாக கூறியுள்ளார். மூவர்ண கொடியுடன் மக்கள் தங்கள் புகைப்படங்களை தொடர்ந்து பகிர்ந்து கொள்ளும்படியும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். நாட்டிலேயே முதல் முறையாக விலங்குகளின் ஸ்டெம் செல் உயிரி வங்கி மற்றும் ஆய்வகத்தை ஐதராபாத்தில் மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தொடங்கி வைத்தார். ஐதராபாத்தில் உள்ள தேசிய விலங்கு உயிரி தொழில்நுட்ப நிறுவனத்தில் சுமார் 20 கோடி ரூபாய் செலவில் உயிரி தொழில்நுட்பத்துறையால் அங்கீகரிக்கப்பட்ட புதிய விடுதி கட்டடம் உள்ளிட்டவற்றிற்கு அவர் அடிக்கல் நாட்டினார். 9300 சதுர அடி பரப்பளவில் பரந்து விரிந்து சுமார் 2 கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ள உயிரி வங்கி கால்நடைகளுக்கான மீளுருவாக்க மருத்துவம், செல் சிகிச்சைகள் போன்றவற்றில் கவனம் செலுத்தும். உயிரி தொழில்நுட்பத்துறையில் பிரதமர் narendramodiயின் எதிர்கால தொலைநோக்கு பார்வையை அமைச்சர் பாராட்டினார். ஈரோடு மாவட்டம் கடம்பூர் மலைப்பகுதியில் நடைபெற்ற உலக பழங்குடியினர் தின விழாவில் இசைக்கருவிகளை வாசித்தபடி பாரம்பரிய நடனமாடி பழங்குடியின மக்கள் கொண்டாடி மகிழ்ந்தனர். சத்தியமங்கலம் அடுத்துள்ள கடம்பூர் மலைப்பகுதியில் உள்ள 50க்கும் மேற்பட்ட மலை கிராமங்களில் ஊராளி பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 9ஆம் தேதி கடம்பூரில் நடைபெறும் உலக பழங்குடியினர் தின விழாவில் அவர்கள் கலந்து கொள்வது வழக்கம். அதன்படி கடம்பூர், அருகியம், மாக்கம்பாளையம், காடகநல்லி, குன்றி உள்ளிட்ட மலை கிராமங்களைச் சேர்ந்த பழங்குடியினர் கடம்பூர் பேருந்து நிலையத்திற்கு பேரணியாக வந்தனர். அங்கு மக்கள் தங்கள் பாரம்பரிய இசைக்கருவிகளை வாசித்து இசைக்கேற்ப பழங்குடியின பெண்கள் பாரம்பரிய நடனமாடி மகிழ்ந்தனர்.
அமெரிக்கா வரி விதிப்பு தொடர்பான பிரச்சனையில் பிரதமர் நல்ல முடிவு எடுப்பார் என்றும் இந்த விஷயத்தில் தமிழக அரசு இந்திய அரசுடன் இணைந்து நிற்கும் என்றும் மாநில தொழில்துறை அமைச்சர் TRP ராஜா தெரிவித்தார். திருவாரூர் மாவட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் 72 விழுக்காடு அளவுக்கு மேல் முதலீடுகள் செய்யப்பட்டு பணிகள் தொடங்கி நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். மேலும் மிக குறுகிய காலத்தில் முதலீடுகளை ஈர்த்து அதன் மூலம் வேலைவாய்ப்புகளை வழங்கும் மாநிலமாக தமிழகம் திகழ்வதாகவும் அமைச்சர் TRP ராஜா கூறினார். தென் மாநிலங்களிலேயே தமிழகத்தில்தான் சட்டம் ஒழுங்கு மிக மிக மோசமாக உள்ளது என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் GK Vasan குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சாவூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்தியில் பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு வறுமையை ஒழிப்பதில் முதன்மையான நாடாக உள்ளதாக தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில்தான் நாள்தோறும் கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் தொல்லை நடைபெற்று வரும் அளவுக்கு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாகவும் GK Vasan தெரிவித்தார். Chennai open grand masters chess போட்டியில் அமெரிக்காவின் ரே ராப்சனை வீழ்த்தி இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி இரண்டாம் இடத்தில் நீடிக்கிறார். 19 கிராண்ட் மாஸ்டர்கள், ஒரு சர்வதேச கிராண்ட் மாஸ்டர் பங்கேற்ற மூன்றாவது கிராண்ட் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி தேனாம்பேட்டையில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. நேற்று நடைபெற்ற போட்டியில் அமெரிக்க வீரரை வீழ்த்தி 2.5 புள்ளிகளுடன் எரிகைசி இரண்டாம் இடத்தில் உள்ளார். முதலிடத்தில் 3 புள்ளிகளுடன் ஜெர்மனியின் வின்சென்ட் கீமர் நீடிக்கிறார். இன்னும் 6 சுற்று போட்டிகள் ரவுண்ட் ராபின் முறையில் நடைபெற உள்ளன. 134வது துரோந்த் கோப்பை கால்பந்து போட்டியில் மோகான் பகான் அணி காலிறுதிப் போட்டியில் நுழைந்துள்ளது. பி பிரிவில் நடைபெற்ற ஆட்டத்தில் மோகான் பவான் டைமண்ட் ஹார்பர் அணியை 5-1 என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி முதலிடத்தை பிடித்தது. மோகான் பகான் சார்பில் Anirudin Thapa, Jamie Maclaren, Liston Colaco, Sahal Abdul Samad, Jason Cummings ஆகியோர் கோல் அடித்தனர். எதிரணி சார்பில் லுகா மஜ்கன் கோல் போட்டார்.